தான் பேச முடியல என்னால். எங்கள் ஊரில் திருவிழாவாக இருந்ததா, இன்றைக்கி தான், இன்றைக்கும் திருவிழாவாக தான் போயிட்டு வந்தோம். சரி, இன்றைக்கி லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம், நாளையிலேருந்து வீடியோலாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் போட்டேன். இங்கிலீஷில் இருக்குது, அம்மா மட்டும் ஏன் தெரியுது. அழகு. வணக்கம், சாப்பிட்டீங்களா? சோபு அண்ணா, வெங்கட் காஞ்சிபுரம். வெங்கட் அண்ணா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய், லைக். நன்றி நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மா, நான் சாப்பிடாம 10வது லைக் ஆச்சு. பாய்மா. சரி சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியா? நன்றி நன்றிப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் அக்கா, உங்கள் தம்பி வெங்கட் திருவண்ணாமலை. ஹாய் வெங்கட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? குட் ஈவினிங்கா? இது குட் நைட். குட் ஈவினிங் இல்லை, குட் நைட். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. புதுசாக வரவங்க அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபரும் பண்ணிவிடுங்க. அனைவரும் லைக் போடுங்கப்பா முதல்ல. நன்றி நன்றி. மோர் குடிச்சிட்டு இருக்கேன்.
பட்டமுத்து திருச்செந்தூர். ஹாய். திருச்செந்தூர் முருகரை கேட்டதா சொல்லுங்கள். எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச கடவுள் முருகர். எது வேணாலும் ஃபஸ்ட் நான் முருகரை தான் கூப்பிடுவேன். திருச்செந்தூரில் இருக்கிற முருகனை கேட்டதா சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் திருச்செந்தூர்லேருந்து பேசுனதுக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? ஃபஸ்ட் டைம் நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் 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 அக்கா, நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங் அக்கா. என்னடா good morning, good evening, good நைட்டுடா இது. Good night. எனக்கு மோர் இல்லையா அண்ணா? உங்களுக்கு இல்லாதியா? சொல்லுங்கள், உடனே பார்சல் பண்ணிடுறேன். மோர் மோர் தானே, உடனே பார்சல் பண்ணிடலாம். அட்ரஸ் அனுப்பிச்சி விடுங்க, கொரியரில் பண்ணிடுறேன். ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? டியூட்டி முடிஞ்சிடுச்சா? இல்லை டியூட்டிக்கு கிளம்புறியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஹாய் ஹாய்.